ஹாய் மக்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? இந்த யூடியூப்பில் நடக்கிற எல்லா காரியத்தையும் நான் ரொம்ப ஆராய்ந்து பார்ப்பேன். அப்படி பார்க்கும் பொழுது ஒரு சில யூடியூபர்ஸ் செய்யும் சில விஷயங்கள் எனக்கு நெருடலாக இருந்திருக்கு. அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணலான் தான் நான் அந்த வீடியோ போடுறேன். தயவுசெய்து தப்பாக நினச்சிக்காதீங்க. யூடியூபர்ஸ் எல்லாமே வந்து யூனிக்கான பர்சன் தான். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு டேலண்ட் இருக்கும். சிலர் ரொம்ப அழகாக டான்ஸ் ஆடுவாங்க, சிலர் ரொம்ப நல்லா பாட்டு பாடுவாங்க, ஒரு சிலர் வந்து அவங்களுக்கு நேச்சுரலாகவே காமெடி வரும், சிலருக்கு வந்து நல்ல சொல் வண்ணம் இருக்கும், சிலர் வந்து கருத்துக்களை வெளிப்படுத்துகிற விதம் வந்து ரொம்ப நல்லா இருக்கும், இன்னும் சிலர் வந்து மல்டி டேலண்டட் பர்சனாக இருப்பாங்க. குக்கிங் இந்த மாதிரி so many things இருக்குது. அதில் இன்னும் ப்ரொஃபஷனல்ஸ் வேறு இருக்கிறாங்க. இப்படி ஒவ்வொருத்தரும் ஒரு யுனிக் டேலண்டோட தான் இருக்கிறாங்க. அதனால தான் அவங்களுக்குன்னு ஒரு சப்போர்ட்டர்ஸ், அது ஃபேன் பேஸ் இருக்குன்னே சொல்லலாம். இதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் நீங்கள் அட்வைஸ்ன்னு வரும்போது ஒரு சிலரை தான் சொல்கிறேன். அதுவும் especially health wise or psychological அந்த மாதிரி யாராவது உங்களுக்கு அட்வைஸ் கேட்டு வரும்போது நீங்கள் அதை தவிர்த்து விட்டு ஒரு ப்ரொஃபஷ்னல்கிட்ட போய் பாருங்கன்னு சொல்வது ரொம்ப நல்லா இருக்கும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஒரு சின்ன வேண்டுகோளாக இருக்குது. ஹெல்த் வைஸாக ஒருத்தருக்கு வந்து ஒரு வியாதி வந்து இது மாதிரி எனக்கு இப்படி இருக்குன்னு வந்து உங்கள்கிட்ட வந்து சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். You never know. ஏனென்றால் நிறைய வியாதிக்கு வந்து சிம்டம்ஸ் வந்து ஒரே ஒன்றா இருக்கிற போல் இருக்கும். அதனால் நீங்களே கன்ஃபியூஸ்ட் ஆயிடுவீங்க. ஆனால் அது வேறு ஒரு வியாதிக்குரிய சிம்டம்ஸாக இருக்கலாம். ஓகேவா? உங்களால் அதை கணிக்க முடியாது. ஒன்லி டாக்டர்ஸ் மட்டும்தான் அதை கரெக்டாக டயக்னோஸ் பண்ண முடியும். நீங்கள் பாட்டுக்கு ஏதாவது ஒரு ஃபார் எக்ஸாம்பிள், இது ஒரு உதாரணமாக தான் சொல்கிறேன், ஏதாவது ஒரு ஆயுர்வேதம் அல்லது பாட்டி வைத்தியம்ன்ட்டு யாருக்காவது ஒருத்தருக்கு சொல்கிறீங்கன்னு வச்சுக்கிங்களேன். You never know that person fully. அந்த ஆளுக்கு ஏதாவது ஒரு லிவரோ ஒரு கிட்னி ப்ராப்ளமோ இருக்குதுன்னு வச்சுக்கிங்களேன். இந்த இதை அவங்க திரும்பியும் எடுக்கும்போது மேலும் அது வந்து ரொம்ப சீரியஸான நிலையில் அவங்கள தள்ளுறதுக்கு chances are there, as well as அவங்களுடைய உயிருக்கே அது ஆபத்தாக முடியும். அதே போல தான் மென்டல் ஹெல்த் ப்ராப்ளமும். ஒருத்தர் வந்து உங்கள் லைஃப்பில் வந்து ரொம்ப டிப்ரெஷனாக இருக்கேன், சூசைட் பண்ணிக்கணும் போல் இருக்குது இப்படி சொல்லும்போது நீங்கள் சாதாரணமாக சூசைட் பண்ணுவது வந்து தப்பு, உங்களை நம்பி பிள்ளைங்க இருக்குது, இது போன்ற விஷயங்களை தான் மட்டும்தான் நீங்கள் சொல்கிறீங்க. ஆனால் அதனுடைய சீரியஸ்னஸ் உங்களுக்கு தெரியலை.
ஃபார் எக்ஸாம்பிள், டிப்ரெஷன் வந்து பல வகையில் இருக்குது. ஒரு சிலருக்கு நம்ம வாழ்க்கையில் நடக்கும் சில ஈவெண்ட்னால டிப்ரெஷன் வரும். புரியுதா? ஒரு சிலருக்கு வந்து கெமிக்கல் சேஞ்சஸ் இருக்குல்ல, chemical changes in your brain, அதனால டிப்ரெஷன் வரும். What ever the cause, உங்களுக்கு தெரியாதுக்கு வாய்ப்பே இல்லை எதனால் வந்துச்சுன்னு. ஒரு ஸ்பெஷலிஸ்டால் மட்டும்தான் இது எந்த வகையான டிப்ரெஷன்னு கண்டுபிடிக்க முடியும். அதை நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். ஒருத்தவங்க வந்து உங்கள் லைஃப்பில் சூசைட்னு சொல்கிறப்ப, அந்த சூசைட் பண்ண போகிற அந்த பர்சனுடைய மனநிலை அந்த ஒரு செகண்ட், ஒரு நிமிடம் போதும், அவங்களுடைய அந்த டெசிஷன் வந்து அவங்க வாழ்க்கையை மாற்றி விட்டுரும். புரியுதா? எது அவங்கள ட்ரிகர் பண்ணுதுன்னு தெரியாது. நீங்கள் சொல்லும் ஒரு வார்த்தை கூட அவங்களுக்கு வந்து அது ட்ரிகர் பண்ணிடலாம். ஸோ ஒரு கண்ணாடி நம்ம எப்படி ஹேண்டில் பண்ணுறோமோ அது மாதிரி ரொம்ப கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணணும். அது ப்ரொஃபஷனலால் மட்டும்தான் முடியும். தயவு செய்து நீங்கள் எந்த அட்வைஸும் பண்ணாமல் அதை உரியவங்கள்ட்ட அவங்கள போங்கன்னு சொல்கிறது தான் எனக்கு நல்லதாக படுது. அதுவும் நீங்கள் யோசித்து பாருங்கள், இந்த சூசைடு வந்து டிப்ரெஷனில் நிறைய வகை இருக்குது. அதுவும் ஒன்று வந்து த மேஜர் டிப்ரெசிவ் டிசார்டர், அதை வந்து என்ன சொல்லுவாங்க, கிளினிக்கல் டிப்ரெஷன் சொல்லுவாங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு வந்து அப்படிப்பட்டவங்க தான் மெயினாக அந்த சூசைடு இதெல்லாம் பேசுவாங்க. பைப்போலார் சோ மெனி இருக்குது. அப்போ அவங்களுக்கு வந்து இப்படிப்பட்டவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் தேவை. அவங்களோட சிம்டம்ஸ்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ சும்மா ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், கொஞ்சம் கொஞ்சம் சொல்கிறேன். சூசைட் தாட்ஸ் இருக்கும், weight loss or weight gain பண்ணுவாங்க, எந்த ஒரு வேலையிலும் அப்படியே ஆர்வம் இல்லாமல் இருப்பாங்க, நிறைய சாப்பிடுவாங்க அல்லதுனா குறைச்சி சாப்பிடுவாங்க, ரொம்ப ரெஸ்ட்லெஸ்ஸாக இருப்பாங்க. எக்ஸ்கியூஸ் மீ, சைக்கலாஜிக்கலாக அவங்களால எந்த ஒரு டெசிஷனும் எடுக்க முடியாது. அதாவது ஃபிசிக்கலாக வந்து ஃபிசிக்கலும் சரி மென்டலும் சரி ரொம்ப அப்படியே ஸ்லோவாக எந்த ஒரு காரியத்தையும் பண்ணிகிட்டு இருப்பாங்க. எந்த நேரமும் அப்படியே டயர்டாக எனர்ஜியே இல்லாத மழை இருக்கிற மாதிரி தான் ஃபீல் பண்ணுவாங்க. ஓகேவா? என்ன சாப்பிட்டாலும் எனக்கு எனர்ஜி இல்லை, ஓ ஒரு மாதிரி அப்படியே என்னை உயிர் என்னை விட்டு போகுது அப்படின்னு சொல்கிற மாதிரி ஒரு நிலை இருக்குது பார்த்தீங்களா, எனர்ஜியே இல்லைன்னு அந்த நிலை. சிலவங்களுக்கு வந்து ஒரு கில்ட்டு, நான் எதுக்கும் ஒர்த் இல்லை, I am worthless பர்சனுங்கிற மாதிரி ஒரு அது மாதிரி ஒரு ஃபீல் பண்ண தொடங்குவாங்க. சிலவங்களுக்கு வந்து எந்த ஒரு முடிவையும் ப்ராப்பராக எடுக்க முடியாது, தடுமாறுவாங்க. ஏன்னா அவங்களால ப்ராப்பராக கான்சென்ட்ரேட் பண்ண முடியாது. இந்த மாதிரி ஸோ மெனி திங்ஸ் வந்து டிப்ரெஷனில் இருக்குது. அதாவது இந்த கிளினிக்கல் இதில் அவங்களுக்கெல்லாம் வந்து என்னென்னா, நீங்கள் சொல்கிற அட்வைஸ் மட்டும் பத்தாது.
அவங்களுக்கு மெடிக்கேஷன் தேவை, சைக்கோதெரப்பி தேவை. சம்டைம்ஸ் வந்து மெடிக்கேஷன் மட்டும் பத்தாது, மெடிக்கேஷன் வித் சைக்கோதெரப்பி தேவைப்படும். இப்படி இவ்வளவு தேவைகள் ஒரு இதுக்கு, ஒரு டிப்ரெஷன் நான் சொன்னதுக்கே இவ்வளோ இருக்கு. நான் பல டிப்ரெஷன்ஸ் இருக்குது. உங்களுக்கு அவங்களுக்கு என்ன மாதிரி ஏதுன்னு தெரியாது. ஸோ நீங்கள் பெட்டர் அதை அவாய்ட் பண்ணுறது நல்லது. அவங்க அப்படி இந்த மாதிரி யாராவது உங்கள் லைவ்ல வந்து சொல்கிறாங்களா? சிலர் வந்து பொய் சொல்லி நம்ம யாரும் நம்மளை டெஸ்ட் பண்ணுவாங்க. அது என் இதில் நடந்திருக்கு நிறையா. I'm not an idiot. But அப்படி சொல்லும்போது நீங்கள் என்ன சொல்லலாம், just go and see your psychologist or சைக்காட்ரிஸ்ட்னு சொல்லி நீங்கள் அட்வைஸ் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த 3SS வந்து நம்ம சொல்லியிருக்கோம் எப்பொழுதும், அது வந்து ஒரு ட்ராமா குரூப்பு, எம்பார்வை 3SS எல்லாம் ஒரு ட்ராமா குரூப்புன்னு சொல்லியிருக்கோம். அவங்கள வந்து நல்ல மக்களுக்கு விழிப்புணர்வு கொடுத்து மக்களை ஓரளவுக்கு தெளிய வச்சுட்டோம். அப்படி எல்லாரும் சேர்ந்து தெளிய வச்சு இருக்கும்போது ஒரு சில யூடியூபர்ஸு ஆமாம் இவங்க ட்ராமா குரூப்புன்னு சொல்லிட்டு அந்த ட்ராமா குரூப் ஏதாவது ஒரு புது ட்ராமா போடும்போது தங்களை அறியாமல் வாய்ஸ் அவுட் பண்ணுறேன்ட்டு போய் ஓ இவங்க வந்து இப்படி சொல்லியிருக்காங்க, அப்போ நீங்கள் வந்து தப்பாக பண்ணுற ஒரு மாதிரி ஏதாவது ஒரு கமெண்ட் பண்ணிடுறாங்க. அது பண்ணும்போது அப்போ நீங்களும் அந்த ட்ராமாக்குள்ளே உங்களை அறியாமல் ஈடுபட்டுறீங்க, புரியுதா? அப்போ உங்களை நம்பி இருக்கிற சப்போர்ட்டர்ஸ் கன்ஃபியூஸ்ட் ஆயிடுவாங்க. நீங்களும் கன்ஃபியூஸ்ட் ஆகி அவங்களையும் கன்ஃபியூஸ் பண்ண வச்சுறீங்க. ஒரே நிலைப்பாட்டில் இருங்க. அவங்க ட்ராமானா ட்ராமா குரூப் அப்படியே சொல்லிட்டு இருங்க. இல்லையா நீங்கள் எப்படி இருக்கீங்களோ அந்த மாதிரி இருங்க. ஏன்னா அவங்கள வந்து இப்போ தான் மக்கள்லாம் தெளிஞ்சு வந்துக்கிட்டு இருக்காங்க. திரும்பி அந்த குரூப்பில் போய் உழுறது நல்லா இருக்காது. ஏன்னா வெரி டேஞ்சரஸ் பீப்புள். இப்போ உங்களுக்கு நான் ஒரு நல்ல ஒரு விளக்கம் சொல்கிறேன் பார்த்துக்கிங்களேன். இந்த குரூப் எப்படி ட்ராமான்னு அந்த குரூப்பில் போட்ட லைவை வச்சே நான் உங்களுக்கு தெளிவுபடுத்துகிறேன். ஒரு உதாரணத்துக்கு நம்ம நிம்மியை எடுத்துக்கோமே. ஒரு 5-6 நாளுக்கு முன்னாடி அந்த நிம்மியை பற்றி, நிம்மி மகனை பற்றி, அதாவது மூத்த மகன் ரொம்ப பெரிய ஹைப்பு, எல்லாரும் ரொம்ப உயர்வாக பேசினாங்க. வாவ், நிம்மி மகனா இது, சுக்காக்கா இந்த பையன் பிறந்திருக்கான், இப்படி ஞானமாக பேசுகிறானே, இப்படி அறிவாக பேசுகிறானே அப்படின்ட்டு எல்லாரும் கண்மூடித்தனமாக ஒரு ஆர்மியே, நிம்மி சன்னுக்கு ஒரு ஆர்மியே தொடங்கலாம் இது பண்ணாங்க. மக்களே, கொஞ்சமாவது ப்ராக்டிக்கலாக யோசிங்க. நான் உங்களுக்கு உதாரணம் சொல்கிறேன், இது பொய்ன்னு. எல்லாம் அந்த குரூப் சேர்ந்து வச்சு செய்த நாடகம் என்று, இன்க்ளூடிங் சன்னு சேர்ந்து வச்சு தான் இப்படி பேச வச்சதுன்னு உதாரணம் சொல்கிறேன். அந்த லைவை நீங்கள் போங்க, நிம்மி போட்டுச்சுல அந்த லைவ், சன் லைவில் 18 மினிட்ஸ் 15 செகண்டில் நிம்மி கையை அப்படியே பின்னாடி முதுகு சொல்லிடுற மாதிரி கொண்டு போவாங்க.
அவங்க முதுகு சொரிய கொண்டு போல, மகனுக்கு சிக்னல் கொடுத்தாங்க, வா வந்து பேசுன்னு. அவங்க கொடுத்த உடனே தான் மகன் வந்து அவ பேசுவான், புரியுதா? அப்புறம் 22 செகண்ட் 39 மினிட்ஸில் அப்படியே கண்ணை அப்படியே சைடில் அப்படி பார்க்கும். திரும்பவும் கையை பின்னாடி கொண்டு போய் ஒரு சிக்னல் கொடுப்பாங்க. உடனே மகன் வந்து செகண்ட் டைம் பேசுவார். அப்புறம் 23 seconds 23 minutes 7 செகண்ட்ஸில் அவங்க அப்படி திரும்பி பார்ப்பாங்க. ஏன்னா அகெயின் மூணாவது வாட்டி மகனை பேசுறதுக்கு அவர் என்ன கண்டுக்காமல் இருந்திருப்பார் போல இருக்கு. திரும்பியும் 23 மினிட்ஸ் 19 செகண்டில் திரும்பவும் கையை பின்னாடி கொண்டு போய் முதுகு சொறிகிற மாதிரி வா அப்படின்னு சிக்னல் கொடுப்பாங்க. அப்போ அந்த மகன் தேர்ட் டைம் பேசுவார். உங்களுக்கு இதுக்கு மேலே என்ன ஆதாரம் வேணும்? இதில் இருந்து உங்களுக்கு அதுக்கப்புறம் நிம்மிக்கு முதுகில் அரிக்காது, கையை பின்னாடி போகாது. புரியுதா? இதிலிருந்து உங்களுக்கு என்ன தெரியுது? அவங்க மகன் எல்லாம் சொல்லி வச்சு ட்ராமா பண்ணி தான் இவங்க பேசுகிறாங்க. புரியுதா? இதனால இதை நம்பாதீங்க, இது ஒரு ட்ராமா குரூப்பு. அடுத்தது வந்து நம்ம எம் பார்வை அவங்கள வந்து எந்த நேரமும் காலை ஏன் ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்காங்க, காலை ட்ரை பண்ணிகிட்டு இருக்காங்களேன்னு நிறைய பேர் கேள்வி கேட்பாங்க. காலில் தான் பிஸ்னஸே நடக்குதுன்னு நம்ம சொல்லுவோம். அதுக்கு உதாரணம், நேற்று ஒரு லைவ் போட்டாங்க, கோஆப்ரேட் எஸ்எஸ்ஜி அப்படின்னு. அதில் சரியாக 4 மினிட்ஸ் அண்ட் 55 செகண்ட்ஸில் யாரையோ அப்படி பார்ப்பாங்க. நீங்கள் அவங்க கண்ணை பாருங்கள், தெரியும். அப்படி வரதை நோட்டீஸ் பண்ணிடுவாங்க. அப்புறம் மக்களை பார்த்து ஒரு நிமிஷம் என்று சொல்லிட்டு அப்படியே கண்ணால் அப்படியே ஜாடை, இப்படி பின்னாடி போ அப்படின்னு ஜாடை, பின்னாடி இருக்குது அப்படின்னு ஜாடை காமிப்பாங்க. எக்ஸாக்டாக பாருங்கள், அந்த டைம் ஃப்ரேம் வந்து 4 மினிட்ஸ் அண்டு 59 செகண்டில் அந்த கண் ஜாடை அவங்க காமிக்கிறது தெரியும். உடனே அந்த பர்சனை அப்படியே பின்னாடி காருக்கு பின்னாடி போவார். இவங்க காருக்குள்ளேயே உட்காந்துக்கிட்டு ட்ரங்கை ஓப்பன் பண்ணுவாங்க. அது பட்டன் தானே, ட்ரங்க் வந்து ஆட்டோமேட்டிக்காக ஓப்பன் ஆகும். அந்த பர்சன் அந்த கார்லேருந்து ஒரு பேக்கை தூக்கிக்குவார், தூக்கிட்டு போயிடுவார். உடனே இவங்க காரை ட்ரைவ் பண்ணிட்டு வருவாங்க. இது மாதிரி சில வாட்டி பெண்கள் போகிறத நம்ம பார்த்துருக்கோம். இதுலேருந்து உங்களுக்கு தெரியுது அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு. புரியுதா? கார்லேயே இருக்கிறீங்க, வீடு இல்லை, வீடு இல்லை, she is doing business. புரிஞ்சுதா மக்களே? அடுத்தது வந்து ஆனால் உங்கள்கிட்ட சொல்கிறது என்ன, நான் லாயரை பார்க்க போகிறேன், டாக்டர் இது கமிஷனரை பார்க்க போகிறேன், யாரையும் பார்க்கல. புரியுதா? சும்மா மிரட்டம் உதாரம் விட்டுக்கிட்டு மக்களை ஏமாற்றிட்டு இருக்காங்க. அதே போல் தான் அந்த ட்ரஸ்ட்டு எதுவும் கிடையாது. இப்போ இந்த எஸ்எஸ் ஏதோ ஒன்று இந்த அவங்க சொல்கிறாங்க பார்த்தீங்களா, இந்த குரூப்பில் வந்து நிறைய பேர் இப்போ பிரச்சனை சண்டை வருது. எதனாலன்னு தெரிஞ்சுக்கிங்க.
நிறைய பேர் ஃபாரின்லேருந்து பணம் அனுப்புனாங்க. நம்ம நிறைய மக்களுக்கு அவங்களுக்கு விளக்கிட்டோம். எஸ்பெஷலி ஃபாரின்லேருந்து ஃபண்டு வந்தால் அவங்க வந்து இதில் வந்து இணைச்சிருக்கணும், லைசன்ஸ் வாங்கியிருக்கணும். அதுக்கு இருந்தால் தான் அதில் தான் அவங்க ஃபண்டு என்ன what ever fund போடணுமோ அந்த ஃபண்டை போடுவாங்க அப்படிலாம் சொல்லிட்டோம். இந்த அம்மா போட்டவங்களுக்கும், ஏன்னா அதை ப்ராப்பராக செய்யலைன்னா கவர்மெண்ட்டில் நீங்கள் பெரிய பிரச்சனையில் மாட்டுவீங்க அப்படின்னு சொன்னோன்னே கொஞ்சம் ஃபாரினில் இருக்கவங்க யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த அம்மாவுக்கு பிரச்சனைகள், அதனால தான் உள்ளுக்குள்ளேயே பிரச்சனைகள் நிறையா தொடங்க ஆரம்பிச்சிருச்சு. நான் சொன்னேன் அவங்கள்ட்ட நிறைய கருப்பாடுனா அது வேலை செய்ய தொடங்கியிருக்கு, அவ்வளோதான். ஓகே மக்களே, இதுக்கு மேலேயும் இன்னும் நம்ம முடிஞ்ச அளவுக்கு நம்ம தோல் உரிச்சிக்கிட்டே தான் இருக்க போகிறோம். வரும் ஏதாவது ஒரு இதில் திரும்பவும் தோல் உரிக்க தான் போகிறோம். ஓகே மக்களே, மீண்டும் ஒரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். Take care, have a wonderful day.